ஃப்ரெண்ட்ஸ், CDAC துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து 30,000க்கு மேலே தான் வந்து இருக்கும். போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 20 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So CDAC centre for development of advance கம்ப்யூட்டிங்கில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சென்னை லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்துருக்குன்னா, ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரி, அதுக்கப்புறம் project technician, senior project engineer கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இதில் நீங்கள் ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 31 வேகன்சி இருக்குது. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜாபோட லொக்கேஷன் வந்து பாருங்கள் சென்னையில் தான் உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல வியூ டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாபை பற்றி நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஜாப் லொக்கேஷன் சென்னை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஓபிசியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஸோ பிஇ பிடெக் நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ 60% மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி சயின்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இல்லைனா அதுக்கான ரெலவெண்ட்டான டொமைனில் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனால் ஸ்கில் செட் வந்து கேட்டிருக்காங்க. இதில் கேட்டிருக்கக்கூடிய ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதாவது ஏஐயாக இருக்கட்டும், ஹை பர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங்காக இருக்கட்டும், embedded system, cyber security, full stack development இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு 1-2 ஸ்கில்ஸ் தெரிஞ்சாலே போதும், நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஜாபோட ப்ரொஃபைலுமே இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி உங்களுக்கு ஜாப் வந்து இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி பாருங்கள், 3.6 lakh per annum வந்து சேலரி வந்து வரும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 30,000க்கு மேலே தான் சேலரி வந்து இருக்கும். இது வந்து பாருங்கள் உங்களுக்கு 1 இயர் இதுக்கு டியூரேஷன் ஆஃப் ஒர்க் சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து பாருங்கள் கீழே அப்ளைங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்குமே போஸ்டிங் இருக்குது. ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ப்ராஜெக்ட் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் 30 வேகன்சி இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வியூ டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பாருங்கள் 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஜாப் லொகேஷன் சென்னை தான். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வந்து நீங்கள் ரெலவெண்ட்டான ட்ரேடில் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள், ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ எலக்ட்ரானிக்ஸோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அந்த மாதிரி முடிச்சவங்க எலிஜிபிள். ஆனால் உங்ககிட்ட வந்து பாருங்கள் ஐடி முடிச்சவங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டிப்ளமோக்கு வந்து 1 இயர் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சியாக இருந்தால் 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குமே ஸ்கில் செட்டுமே வந்து பாருங்கள் நெட்ஒர்க்கிங்கோ லினக்ஸ் ஓஎஸ்ஓ சிஸ்டம் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். ஸோ சேலரி வந்து 3.2 lakh per annum வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அப்ளை ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட மெயில் ஐடியும் கூட ஸோ மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ நான் சொன்ன ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ப்ளஸ் 5 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது. அதிக பேர் அப்ளை பண்ணாங்கன்னா உங்களுக்கு மேபி எக்ஸாம் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாருமே அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், how to அப்ளைல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட ஓடிபிலாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அப்ளை ஆப்ஷன் வரும். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். Last date of online application வந்து 20 பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் வந்து இமெயில் மூலிமா உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.